ஹலோ বিজেপি அட ஹலோ বিজেপি அட நீ யாருடா டே நீ বিজেপি கேட்டா நீ யாருடா அது கேக்கறதுக்கு போன் பண்ணி இப்ப மரியாதையா பேசுறியா யாரடா ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி திருமாவளவன் தலைவர பத்தி தப்பு தப்பவே போஸ்ட் ஏர்க்கறியே கேண்டா ஆட்டு நான் அண்ணாமலை கிடையாது நீ அண்ணாமலை எனக்கு ராங் நம்பர் நினைச்சு கூப்பிட்டேன் என் பேர் பாரதி கண்ணனை நீ மாத்தி கூப்பிட்டேன்னு நினைக்கிறேன் நீ எந்த என் மயர்ல இரு தலைவரை பத்தி போஸ்ட் உங்க உமாலை உனக்கு கீழே எடுத்துருவோம் மாத்துக்கு எந்த தலைவர் எப்ப பாரு ஷேர் பண்ணிட்டே இருக்க நீ சொந்தமா உனக்கு எதுவும் போஸ்ட் போட தெரியாதா பேஸ்புக்ல பாடு எந்த தலைவர்ரா டேய் எப்ப பாரு நீ பண்ற பண்றவெல்லாம் எனக்கு தெரியும் இப்ப கூட கமெண்ட் பண்ணி தான் வச்சுட்டு வந்துருக்கற யாருடா நீயே